கோயம்புத்தூரில் உள்ள அட்வர்டைசிங் கிளப்பின் அலுவலக பொறுப்பாளர்களை நிறுவும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிறுதுளியின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் பேசுகையில், இயற்கை வளங்களை பெருமளவில் சுரண்டுவதை தடுக்க இயற்கை அன்னை நமக்கு பல்வேறு சமிக்கைகளை அளிக்கிறது. கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் ஆழ்துளை கிணறுகள் தோண்டப்பட்டு கழிவுநீர் தொட்டிக்குள் விடப்படுவதால் பெரும் பாதிப்பு ஏற்படுகிறது. நாம் நமது வழிகளை சரிசெய்து இயற்கையோடு இணைந்து வாழத் தொடங்கும் நேரம் இது. காலநிலை மாற்றம் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒரு பெரிய திட்டத்தை மேற்கொள்ளுமாறு அட்வர்டைசிங் கிளப்பை கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்தார். தொடர்ந்து மின் செய்தி கடிதம் மற்றும் அட்வர்டைசிங் கிளப்பின் இணையதளத்தின் புதிய பதிப்பையும் அவர் துவக்கி வைத்தார். முன்னதாக கூட்டத்தை வரவேற்று அட்வர்டைசிங் கிளப்பின் தலைவர் ராஜேஷ் நாயர் கூறுகையில், புதிய தொழில்நுட்பங்களின் வருகையால் விளம்பரங்களை வழங்கும் முறை மாறிவிட்டது. ஆனால் அதை உருவாக்க விளம்பர நிபுணர்களின் தேவை அதிகரித்து வருகிறது. மீடியா ஹவுஸ் மற்றும் விளம்பர முகமைகள் புதிய முன் உதாரணத்திற்கு ஏற்ப தங்களை மாற்றிக் கொள்கின்றன என்றார். தொடர்ந்து சங்க செயலர் டாக்டர் பி சதாசிவம் அட்வர்டைசிங் கிளப்பின் செயல்பாடுகள் குறித்த அறிக்கையை சமர்ப்பித்தார். 2024-25ஆம் ஆண்டிற்கான தலைவராக தி ஹிந்து ஆங்கில நாளிதழின் வணிகத் தலைவர் மற்றும் பொது மேலாளர் RLN Sivakumar நியமிக்கப்பட்டார். செயலாளராக அப்பாக் மீடியா டெக் பாலகிருஷ்ணனும், இணைச் செயலாளராக சுதன் பப்ளிசிட்டியின் டேவிட் அப்பாதுரையும், பொருளாளராக ஃப்ரண்ட் பேஜ் கம்யூனிகேஷன்ஸ் ஜெயக்குமாரும் பொறுப்பேற்றனர். பின்னர் சிவகுமார் தனது ஏற்புரையில் கூறுகையில், விளம்பரம் நெறிமுறையானது என்பதை உறுதிப்படுத்தினார். நாலேஜ் கஃபே, மாதாந்திர அமர்வு, CEO திட்டத்தை சந்திப்பது மற்றும் விளம்பரம் குறித்த நிர்வாக மேம்பாட்டு திட்டங்கள் உள்பட பல புதிய திட்டங்களை கிளப் மேற்கொள்ளும். மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த சிறுதுளியுடன் இணைந்து பருவநிலை மாற்றம் குறித்த பெரிய விழிப்புணர்வு நிகழ்ச்சியையும் கிளப் மேற்கொள்ளும் என்றார். நிகழ்ச்சியின் இறுதியில் செயலாளர் பாலகிருஷ்ணன் நன்றி கூறினார்.
Out of 60 members, 20 members have started working here already. So probably you can join for a photograph, then you can take it over. Been lined up, and probably I don't want to reveal that now. And but we have a very strong lineup is coming up, and these are things which we want. So to do today. So that's the reason we have our chief guest is here. The Facebook Live, I think, is happening across. I was told, I think another some 800 people have started. Next slide, please. Already been 1 lakh have been, I think, garnered in that also. SOCM.